அனைவருக்கும் வணக்கம். பஹ்ரைன் பாரதி தமிழ்ச் சங்கம் நடத்திய பொங்கல் விழாவில் இந்த வருஷம் வந்து சிறப்பாக வந்து ஸ்டாண்டப் காமெடின்னு சொல்லிட்டு சிட்டி அரவிந்தும் அசாரும் வந்திருந்தாங்க. சூப்பரான ஒரு ஃபன்னான காமெடி ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி ஃப்ளூட்லாம் வச்சு ரொம்ப கலக்கியிருந்தார் சுட்டி அரவிந்த். இதுதான் நம்ம முதல் முறை பார்க்குறது. இதுக்கு முன்னாடி நம்ம டிவியில் தான் பார்த்துருக்கோம். நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறோம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஏற்கனவே இவர் சொல்லிட்டாரு, இன்ட்ரோ கொடுத்தாதான் நான் வருவேன், இல்லாட்டி வரமாட்டேன்னு சொல்லிட்டு. அதனாலதான் இன்ட்ரோ கொடுத்த பிறகு வந்து இப்போ போறாரு. இவர் நல்லா பாடுவாரு, நல்லா புல்லாங்குழல் வாசிப்பாரு,
எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்கன்னா அப்படியாண்டு கிளம்பி போயிட போறாங்க.
நல்லா கலாய்ப்பாரு, நல்லா வரைவாரு. பன்முகம் கொண்ட திறமை கொண்ட இவருக்கு உங்களுடைய கைத்தட்டல். பேசாம இருக்கிற பார்த்தா இவரை அங்கீகரிக்கிற மாதிரி தெரியும். நீங்க இன்னும் வேகமா சார்.
நீங்க நிறைய சொல்லிட்டே இருந்தீங்கல்ல, அதை முடியட்டுமே வெயிட் பண்றேன்.
அதாவது நம்ம ரோபோ சங்கர் சார் இருக்கார்ல, மறைந்த ரோபோ சங்கர் சார், அவர் கூட இந்த பேர் ரொம்ப மிக சிறப்பாக பேசப்பட்டது இல்லையா? ரோபோ சங்கர் சாருக்கு சிட்னியில ஒரு நிகழ்ச்சி நடத்தும் போது அதுக்கு சிட்னி தமிழ் சங்கத்துல எனக்கு வந்து தொகுப்பாளராக இருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. மிக சிறந்த நபர். அவருடைய மறைவுக்கு பிறகு ரொம்ப அப்படியே ஆள் உடஞ்சி போயிட்டாரு. அதற்கு இப்போ ஈக்குவலா ஒரு பேர் கொடுக்குற மாதிரி இப்பொழுது வந்திருக்கிறார் ஒருத்தர். அவர் பேர் வந்து அசார். அடுத்து ஒரு படம் நடிக்கிறார் சார். உண்மையிலே மிக இறைவன் மிக பெரியவன் என்ற ஒரு படம். அது வெற்றிமாறனுடைய தயாரிப்பில் பருத்தி வீரன் அமீர் அவர்களுடைய இயக்கத்தில் ஒரு லீட் கேரக்டர் எடுத்து நடிக்கிறாரு. இவர் எல்லா டிவிலையும் நடிச்சிருக்காருங்க. அதாவது வந்திருக்கிறார். அதாவது கலைஞர் டிவி, விஜய் டிவி, ரெண்டே ரெண்டு டிவியில மாத்திரம் வரல. அனிமல் பிளானட்ல வரல, அப்புறமேல டிஸ்கவரி சேனல்ல வரல. இதை விட்டுட்டு எல்லா டிவிலையும் வந்து இவர் முகத்தை காட்டியிருக்காரு. ஹேட்ரிக் அடிச்சிருக்காரு. அதாவது 3 தடவை வந்து விஜய் டிவில அப்படி ஒரு பெரிய ஒரு ஹேட்ரிக் அடிச்சிருக்காரு.
எஸ்,
மிக எல்லாத்தையும் சிரிக்க பாருங்க. ரெண்டு பேரும் இந்த பேரை சேர்ந்துட்டாங்கன்னா அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், சொல்ல வேணாம்,
அப்புறமேல சொல்ல வேண்டிய தேவையில்லை. கலக்குங்க சார், கலக்குங்க. Thank you.
அவ்வளவுதான். இந்த செல்லக்குட்டி கைம் அவர்களுக்கு நல்ல கைத்தறி கொடுங்க.
Hello hello.
ஏன்னா என்ன மனுஷன், கிட்டத்தட்ட 47 வருஷமா வந்து இந்த ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னார். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மிக்க மகிழ்ச்சி. ஆனா இந்த மானிட்டர் நல்லா வச்சுடுங்க, ஃபுல் மானிட்டர்ஸ். Yes check. அனைவருக்கும் இணைய மாலை வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப பயந்துகிட்டு இருந்தோம், இவ்வளவு குளிர்ல ஓப்பன்ல இவ்வளவு பேர் எப்படி உட்கார போறாங்கன்னு பயந்துகிட்டே இருந்தோம். பஷீர் என்ன, பஷீர் என்ன, பஷீர் என்னன்னுட்டே இருந்தோம். சாயங்காலம் பாருங்க அப்படின்னாங்க. இத பார்த்தா அடாடாடாடா, உங்களுக்கே நீங்க ஒரு தடவை கை தட்டிக்கலாங்க. இப்ப மட்டும் கைத்தல் கூட வருது பாத்தீங்களா? நீங்க பேசுறீங்களா ஏதாவது? இல்ல உங்களை பத்தி இன்ட்ரோ கொடுக்கவா?
கண்டிப்பா. இல்ல இல்ல வேணாம். வணக்கம் பஹ்ரைன். இல்ல சவுண்ட் பத்தல, இப்போ குடுப்பீங்க பாருங்க ஒரு சவுண்ட். வணக்கம் தமிழ்நாடு.
ஆஹா,
புடிச்சிட்டாரு, புடிச்சிட்டாரு.
இவ்வளவு பேரையும் பாக்குறதுக்காக தான் நாங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். வந்த இடத்துல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பொங்கல் அப்படின்னாலே வந்து இந்தியாக்குள்ள தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு நாங்க பார்த்திருக்கோம். ஆனா முதன் முறையா பஹ்ரைன்ல இருக்க தமிழ் மக்கள் பொங்கலை ஒரு படி மேல போயிட்டு வேற லெவல்ல செலிப்ரேட் பண்றீங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே எங்களுடைய வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். நாங்க வேற வந்து பஹ்ரைன்னோனே கல்ஃப் கண்ட்ரின்னோனே சரி ஓகே ரொம்ப ஹீட்டா இருக்கும், கல்ஃப் கண்ட்ரினால அப்படித்தானே பாலைவனமாச்சே அப்படின்னு நினைச்சு வந்துட்டோம்.
இண்டோர் ப்ரோக்ராமா இருக்கும்னு நினைச்சோம்.
ஆமா நினைச்சிட்டு நாங்க என்ன பண்ணோம், பொங்கல்னோனே இந்த புதுசா ஒரு வேட்டி சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு வருவோம். வந்த இடத்துலதான் தெரியுது குளிர் எல்லா இடத்துலயும் போய் வேற லெவல்ல பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. ஆனா நீங்க எல்லாம் நல்லா உஷாரா தலைக்கு காதுக்கு மூக்குக்கு வாய்க்கு ஒருத்தர் கண்ணை மூடிட்டு படுத்துட்டு இருக்காரு.
ஆடியோ மட்டும் கேட்டுக்குவோம் போதும் இவங்களுக்கு அப்படின்னு
ஆனா வந்து உள்ள வரும்போதே எங்களுக்கு என்ன சந்தோஷம்னா, என்னமோ எனக்கு ஏதோ ஒரு வெளிநாட்டுக்கு வந்த மாதிரி ஃபீலே இல்லை, ஏதோ தளபதியோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்த மாதிரி ஒரு ஃபீல் வருது.
ரிவர்ஸ் கட் பண்ணிடுங்க.
கூட்டம் ரொம்ப வலியுது. இப்படி ஒரு கூட்டத்துக்கு முன்னாடி பர்ஃபார்ம் பண்றதுக்கு நாங்க ரொம்ப லக்கியா ஃபீல் பண்றோம். இதுக்கு அன்பு அண்ணன் நம்மளுடைய பஷீர் அண்ணனுக்கு ரொம்ப thanks. And அவங்க பின்னாடி இருக்கிற நம்மளுடைய என்டையர் டீம், நம்மளுடைய பாரதி தமிழ் சங்கத்துக்கு எங்களுடைய வாழ்த்துக்களும் எங்களுடைய நன்றிகளும் நாங்க இந்த இடத்துல சொல்லிக்கிறேன்.
ஏன்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ்.
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. தூங்குடா.
அப்படியா?
ஆமா சரி, அதே மாதிரி இவ்வளவு நேரம் வந்து இந்த நிகழ்ச்சியை தொய்வு இல்லாம கொண்டு போனதுக்கு வந்து ஆங்கர் ரொம்ப முக்கியமான காரணம்.
ஆமா டார்லிங்.
சார் வந்து அவர் பேர் என்னன்னு கேட்டேன், கையும் அப்படின்னு.
எப்படி பேரு?
கையும்
அவர் வாய்ஸ் மாதிரியா இருக்கு டார்லிங்.
நான் சொல்லிடுறேன், எல்லாத்தையும் சொல்லிடுறேன்னு வந்து தப்பு தப்பா சொல்லிட்டு போயிட்டார். அப்படி நினைக்காதீங்க, உண்மையாவே ரொம்ப அழகா சொன்னார். ஏன்னா ஒரு வடசென்னையில ஒரு ஃபேமஸான ஒரு டைலாக் இருக்கு, அவ்வளோ பெரிய கப்பலே தூக்கி நிறுத்தது தம்மா துண்டு ஆங்கர் தான். நம்ம ஆங்கர் வந்து வேற லெவல். அவருக்கு நல்ல அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுங்க.
எஸ், நாங்க செல்லக்குட்டி செல்லக்குட்டின்னு கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிட்டோம். அதனால செல்லக்குட்டி அமைப்பா உட்காந்துருக்கீங்க. அவர் கேபிஎன் செமி ஸ்லீப்பர்ல உட்கார்ந்த மாதிரி உட்காந்துருக்காரு.
ஆமா, வித்தவுட் டிலே கேபிஎன்ல டிராவல் பண்ற மாதிரி வராரு இல்லையா?
நாளை
என்ன பண்ண போறோம் செக் பண்ணுங்க.
இதை மட்டும் செக் பண்ணிடுறேன் டார்லிங். எஸ், ஆமா அப்படியே இருக்கட்டும். இதுல நீங்க ரிவர்ப் வச்சிருக்கீங்களா இல்ல பட்டு ரிட்டர்ன் வர்றதா? டிஃபால்ட்டாவே இருக்கு. சரி, நான் கூட உங்களை தப்பா நினைச்சிட்டேன், வெரி சாரி.
ஆமா, அவருக்கு என்னெல்லாம் வைக்கிறீங்களோ அதே மாதிரி எனக்கும் சேர்த்து வைங்க.
எனக்கு செய்வன வைப்பாரு.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
அப்புறம் என்னங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்குங்க மிஸ்டர்.
உங்க மைக் நல்லா இருக்குன்றதால உங்களுக்கு ஏதோ நம்பர் கூட வச்சிருப்பாரு. ஃபேன் 5ல வைக்கிற மாதிரி உங்களுக்கு மட்டும் நல்ல மைக்கா கொடுத்துருக்காரு.
ஆனா காத்து எதுக்குள்ள எல்லாமோ போகுது, கை நடுங்குது இங்க, ஒன்னும் பேச முடியல.
என்னது வைரமுத்து ஒரு பாட்டு பாடினதெல்லாம் நான் வருது.
சொல்லாத இடம் கூட
ஏங்க என்னங்க எது ஏங்க எல்லாத்தையும் பாட்டா போடுறாங்க, மக்கள் எல்லாம் சர்பத்தா இனிக்கிறாங்க. சூப்பர். இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்? சார் சொன்ன மாதிரி வந்து அண்ணன் வந்து ஒரு வெர்சடைல் ஆக்டர். அவருக்கு வராதது கிடையாது. பாட்டு பாடுவார், டான்ஸ் ஆடுவாரு. சில டைம்ல நிகழ்ச்சி பண்ணும்போது அவரே கீழே போய் உட்காந்து கை தட்டுவார் ஆடியன்ஸா.
பாடிண்டே ஆடுவாரோ?
பாடிட்டே ஆட மாட்டார், ஏன்னா அது மூச்சு வாங்கும் அப்படின்றதுனால.
சரி.
இந்த மாதிரி வெர்சடைல் ஆக்டர், ஒரு சூப்பரான என்டர்டெய்னர்ன்றதுனால இங்க ஒரு இடத்துல உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. இந்த மேல பாக்குறீங்க இல்லையா, அந்த இவ்வளவு பெரிய இடத்துல லெப்ட்ல இருந்து ரைட் வரைக்கும் ஒரு இன்விசிபிள் கயிறு கட்டியிருக்கோம். இந்த கயிறு மேல அண்ணன் ஏறி ஃபயர் கொளுத்திட்டு டான்ஸ் ஆட போறாரு. அதை தலைக்கீழா கை தட்டுனா அவர் ஏறிடுவார்.
இந்த மாதிரி காமெடி எல்லாம் பண்ணாதீங்க.
ஏங்க
ஆமா, வேற மாதிரி மண்டை சூடாகி வேற மாதிரி நான் ஆயிடுவேன்.
இந்த இரு தலைவா, அவன் தான் ஒரு சின்ன பையன் ஏதோ தெரியாம பேசுறான்னா.
சார் மண்ணெண்ணெய் கொண்டு வாங்க சார்.
டேய், ஃபேமிலியோட உட்காந்துட்டு இப்படியா நீங்க கை தட்டுவீங்க?
இல்ல அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா தலைக்கீழ வேஷ்டி இல்ல, ரொம்ப ஓப்பன் டைப்டா.
ஏப்பா வேஷ்டியை ஞாபகப்படுத்தாதப்பா.
ஏன்
ஐயோ,
சுச்சோ, இப்ப என்னதான் பண்ண போறீங்க?
நீங்க எதுவுமே சொல்ல வேணாம் டாலி, நான் என் சம்பவத்தை தொடங்குறேன்.
நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி அப்படின்ற உறவை தாண்டி ஒரு கூடுதலான ஒரு அதான் இந்த பிக் பாஸ் சொன்னாங்களே, மோர் தென் அ ஃப்ரெண்ட் அப்படின்ற வார்த்தை மாதிரி. போங்க மேடம், உங்களை பத்தி தான் பெருமையா பேசிட்டு போங்க மேடம்.
போங்க போங்க போங்க.
இந்த தியேட்டர்ல நடுவுல வருவாங்க பாத்தீங்களா, படம் போட்டானா படம் போட்டானான்னு பாப்கார்ன் எல்லாரும் வந்து தூக்கிட்டே போவாங்க. அந்த மாதிரி மேடம் போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து
அது என்ன மேடம் ஷார்ட்கட்ல இப்படி போய் அப்படி போறீங்களே, அப்படியே போக வேண்டியதானே?
இல்ல இப்படி போக சொல்லி தான் அவங்க வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு.
ஓ
ஆமா, அதனால வந்து நாங்க டார்லிங் டார்லிங் கூப்பிட்டுப்போம், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. டார்லிங் என்ன பண்றோம்?
எஸ், நான் நீங்க எதுவும் சொல்ல வேணாம் டாலி, நீங்க பயங்கரமான இன்ட்ரோல கொடுத்துட்டீங்க.
ஏன் என்ன பண்றாரு? என்னாச்சு?
இருங்க இருங்க. இது என்ன தெரியுமா டாலி, முடிஞ்சிருச்சா? போய் தொலைப்போ.
அப்படி
அப்படி இல்லை, அதான் பவர் ஆஃப் மியூசிக். அதாவது இவ்வளவு குளிர்ல வாவ், இந்த சுட்டி அரவிந்த்ல எவ்வளவு டேலண்ட் பாரு, வாவ் அப்படி.
அதான் இல்ல, இந்த முகரக்கட்டை இந்த ஃப்ளூட் எடுத்து வாசிக்குதான்.
அப்புறம்
அவன் நமக்கு முன்னாடியே பிளே பண்ணி ரீல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க.
சரி ஓகே, நீங்க கேட்டதுனால நான் கேட்கிறேன். இங்க இருக்க யாராவது ஒருத்தருக்காவது நான் உண்மையிலேயே பிளே பண்ணனா இல்லையா டவுட் இருந்துச்சுன்னா கை தூக்குங்க. இந்த வாரம் அம்புட்டும் கை தூக்கு.
அங்க பாருங்க, இயேசுநாதர் மாதிரி ரெண்டு கை தூக்குறாங்க. எல்லாருக்கும் டவுட்.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம், இவங்களுக்கு குடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை வாங்குறதுன்னே தெரியலையே.
குளிர் வேற பயங்கரமா உள்ள போயிட்டு வருது.
அப்புறம் ஏங்க டவுட் இருந்தா கை தட்டுனீங்க?
சரி போனா போட்ட மீன்.
சரி இப்போ வச்சுக்கோ டாலி, இப்படி வச்சுக்கோ டாலி, மியூசிக்லாம் இல்ல, வெறுமா நீ ஃப்ளூட் மட்டும் பிளே பண்ணு, நான் நம்புறேன் அப்படின்றவங்க கை தூக்குங்க.
என்னது?
போன தடவை விட அதிகமா கை தூக்கு.
எல்லாருக்குமே டவுட்.
மன்சூர் சார் நல்லா கோட் சூட் போட்டு உயரதிகாரி மாதிரி இருந்துட்டு ஆளுக்கு மேல கை வேற தூக்கிறீங்க. நீங்க தான் என்னை புக் பண்ணி கூட்டு வந்தது, மறந்துட்டு கை தூக்கிட்டு தெரியுது ஆளப்பா. சரி நாளைக்கு இவ்வளவு பேருக்கு டவுட் இருக்குனால நம்ம கிளியர் பண்ணிடுவோம்.
என்ன
இங்க உட்காந்துருக்கா பாருங்க சார்.
சார்? ஆமா, அந்த ஃபர்ஸ்ட் ரோ சென்டர் சீட்ல, ஃபர்ஸ்ட் ரோல உட்காந்துருக்காரு.
ஃபர்ஸ்ட் ரோல சென்டர் சீட்ல.
கால் மேல கால் போட்டு நல்ல ஸ்டைல உட்காந்துருக்காரு.
என்ன ஒரே காலை கீழே இறக்கிட்டாரு.
இல்ல இல்ல, ஆமா சார் உட்காந்துருக்காரு.
உட்காந்துருக்காருல்ல சார்.
ஆமா ஆமா சார், உங்க பேர் என்ன சார்? சார் புகழேந்தி.
புகழேந்தி சார். இந்த முதல்வன் படத்துல வர புகழேந்தி நீங்க தானா? அதே மாதிரி இருக்கீங்க சார்.
புகழை ஏந்தி உட்காந்துருக்கீங்க சார். எத்தனை வருஷமா சார் புகழேந்தி?
ஆமா சார்.
ஐயோ கேட்டேன்.
பிறந்தவனே வச்சிருப்பாங்க பேரு சார்.
புகழேந்தி
வித் your permission உங்க காஸ்டியூம் மட்டும் நான் மாத்திடுறேன் சார்.
என்னது?
அவருக்கு வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டேன்.
ஐயோ வேணாங்க, குளிரும்.
ஏய் கெட்டப் தானே?
இமேஜினேஷன்.
எஸ்.
வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டை போட்டு இதே புகழேந்தி சார் வந்து ஒரு மரத்தடி கீழே உட்காந்துருக்காரு.
வந்திருக்காரு.
அடி குட்டி கழுதை.
என்ன சார் சொல்ல சொல்ல சிவாஜியாவே மாறுறீங்க?
ஆமாங்க, அவர்கிட்ட உள்ள ஒரு சிவாஜி வந்து
பஸ் இப்படி உட்கார்ந்தா
விட்டா சரோஜா தேவி கேட்பாரு போல.
சரோஜா தேவியா?
சிவாஜில
சிவாஜிக்கு முதல் மரியாதை நினைச்சேன் sir. You married sir?
Still bachelor sir. உங்களை பார்த்தா எலிஜிபிள் பேச்சுலர் மாதிரி இருக்கு.
Sir where sir family sir? எங்க சார் ஃபேமிலி?
புகழேந்தி சாரோட ஃபேமிலி வந்திருக்கீங்களா?
எங்க இருக்கீங்க
யாராவது ஒருத்தர் கை தூக்குங்க, இல்லாட்டி குழப்பமா இருக்கு. ஒரு முடிவுக்கு வாங்க.
சார்? சார் கணவன் மனைவிக்கு போதிய இடைவெளி வேணும். அதுக்காக இவ்வளவு பெரிய இடைவெளியா?
நல்லது.
வாழ்க வளமுடன்.
ஏன் ஏன் அவரை கேட்டீங்க ஃபேமிலி எல்லாம்?
இல்ல கேட்டுக்கிட்டேன். ராதா அங்க உட்கார்ந்துருக்காங்க.
ராதா இல்லைங்க, அது வந்து வடிவுக்கரசி அம்மாங்க.
ஆமாப்பா, சாரிப்பா.
ஏங்க இப்படி பண்றீங்க?
இல்ல இல்ல, இந்த பாட்டை வச்சு சொன்னி நீங்க வேறங்க.
குடும்பத்துக்குள்ள குண்டு போட்டுறாதீங்க. ஆனா சாருக்கு என்னன்னு தெரியல, சிவாஜினே ஒரு முறுக்கு முறுக்காதான் இருக்காரு இல்லையா?
சூப்பர். இப்ப நம்புறீங்களா?
இப்பயும் நம்பிக்கை இல்லைன்னா சொல்லுங்க, இவரை உங்க வீட்டுக்கு தினமும் அனுப்பி அவர் நாக்கை இழுத்து கற்பூரம் ஏத்தி சத்தியம் பண்ண வைக்கிறேன். யார் யாருக்கெல்லாம் டவுட்டா இருக்கோ அவங்க மட்டும் கை தட்டுங்க. ஓகே, உங்க வீட்டு அட்ரஸ் கொடுங்க, நாக்கில் கற்பூரம் ஏத்தும்.
இல்ல இல்ல, டவுட் இல்ல. இப்ப நம்புறீங்களா? இப்ப ட்ராக் கண்டினியூ பண்ணலாமா? ஒரு மனதாக ஏற்றுக்கொண்டதால், ஒரு மனதாக ஏற்றுக்கொண்டால் கைகளை தட்டினால் நான் நீங்க அப்ரூவ் பண்ணிட்டீங்கன்னு நினைச்சேன்.
ஒரு போனா போட்டுமே கை.
Thank you, thank you Pugazhendhi sir and Radha madam. Sorry, Vadivukkarasi madam.
நல்ல ஒரு அரங்கம் அப்படியே கைத்தட்டல் கொடுக்கலாம் சுட்டி அரவிந்த் அவர்களுக்கு. இதை நான் வந்து கர்வமாகவும் பெருமையாகவும் சொல்லிப்பேன்.
என்னது?
எத்தனையோ காமெடியன்ஸ் இருக்கோம், எவ்வளவோ பேர் இருக்கோம். ஆனா எங்களுக்கு இசையை ரசிக்க மட்டும்தான் தெரியும். இசையை வாசிக்க தெரிஞ்ச ஒரே காமெடியன் அன்பு அண்ணன் சுட்டி அரவிந்த் அவர்கள் தான்.
Thank you thank you thank you so much.
அது மட்டும் இல்ல, 21 இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்க தெரிஞ்ச ஒரே காமெடியனும் இவர் மட்டும்தான்.
Thank you. ஆனா பயப்படாதீங்க, இது மட்டும் தான் கொண்டு வந்தேன். இப்படியே ஓட்டிடுவாங்க போல நினைச்சிடக்கூடாதுன்னு.
அண்ணன் கிட்ட இருந்து தபலா வாங்கி தரவா?
வேணாம், எடுத்துட்டு போயிருமா, பக்கத்துல உட்காந்துருக்காரு.
அண்ணன் வேற மிருதங்க ரெடியா இருக்குன்றாரு.
மிருதங்கம்மா அது தவங்க.
இல்லையாப்ப? அதுதான் சொன்னேன், டவல்னா காலையிலே கொடுக்க வேண்டிய யாராவது குளிச்சுட்டு வச்சுப்பேன்.
சரி ஓகே.
சரி ஓகே, இப்ப என்ன பண்ண போறோம்
சரி
டார்லிங்? எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குள்ளயும் ஒரு இசை இருக்கு.
ஆமாடா
இப்ப நீங்க வாசிச்சிட்டீங்க, ஆனா அவங்க வாசிக்கணும் இல்லையா?
ஆமாடா.
அதுக்கான ஒரு கேம் ஷோ ஒன்று பண்ணுவோமா?
ஷார்ட்டா ஷார்ட்.
ஆமா. இப்ப என்ன பண்ண போறோம், ஒரு ஸ்பெஷலான ஒரு பிஜிஎம் இருக்கும்.
ஆ
ஒரு படத்துல ஒரு பாட்டு ரொம்ப ஃபேமஸா இருக்கும்.
ஆ
அந்த பாட்டுல ஒரு பிஜிஎம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸா இருக்கும்.
சரி
அந்த மாதிரி ஒரு பிஜிஎம் நீங்க ப்ளே பண்ணுங்க உங்க ஃப்ளூட் வச்சு.
சரி. ஆ
இதுல இது என்ன பாட்டுன்னு கண்டுபிடிக்கிறவங்க கையை தூக்குங்க.
ம்
கையை தூக்கிட்டீங்கன்னா மைக்கு உங்களை தேடி வரும்.
ம்
தெரிஞ்சவங்க எந்திரிச்சு நின்னு அந்த பாட்டை பாடணும். முக்கியமான கண்டிஷன், பாட்டை படிக்க கூடாது.
ஆமா
என் பேரு படையப்பா இளவட்ட நடையப்பா அப்படின்னு சொல்லாம, என் பேரு படையப்பா இளவட்ட நடையப்பா நீரா அப்படி பாடணும்.
அப்படின்னு சொல்லி காட்டக்கூடாது. ஓகே.
ஓகேவா? இப்படி தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் வந்து ஒரு முக்கியமான கிஃப்ட் இருக்கு.
பாடினா என்ன? பாடினா என்ன?
சூப்பரான ஒரு கிஃப்ட் இருக்கு.
என்ன கிஃப்ட்?
5 பவுண்ட்ல தங்க மோதிரம் வைக்கிற டப்பா கொடுப்போம். நீங்க வாங்கி வச்சுக்கலாம் டப்பா.
டப்பா. சரி.
ஓகேவா? ரெடியா? ஓகே. மைக் எடுத்துட்டு யாராவது ஒரு அண்ணன் உள்ள போனீங்கன்னா நல்லா இருக்கும். மைக்கு தேடுறாங்க.
இந்த கிரவுண்ட் லைட் இருக்கா சார்? போட முடியுமா?
இந்த கிரவுண்டுக்கு லைட் இருக்கா?
எல்லார் முகமும் சிரிச்ச மாதிரி இருக்கா, இல்ல கோபமா இருக்கான்னு பாத்துக்கலாம்.
மேல வேற ரிப்பன்லாம் கட்டி.
பெரிய ப்ராசஸா? முன்னாடியே மெயில் போட்டுருக்கணும். சரி வேணா விட்டுருங்க.
மைக் மைக். சரி ஓகே, நான் ரெடி.
ஒருத்தர் கூட வாயா வாயா.
அவ்வளவு களத்துல நம்ம இறங்கினாதான். ஓகேவா?
ஓகேவா?
சவுண்ட் பத்தல, சத்தமா. Ready darling, ready darling.
என்ன உனக்கு மட்டும் லைட் அடிக்குது?
நம்ம வந்துட்டு எல்லா பக்கம் லைட்டு தான்.
வேற மாதிரி இருக்கு. நான் வரேன்.
சரி தெரியும், நினைச்சேன் மேடம். கையில பஜ்ஜி வச்சிருக்கோம்னு நினைச்சேன். பஜ்ஜியோடு எந்திரிக்கிறீங்க வேணாம்.
பஜ்ஜி வாங்க போனீங்களா, ஆன்சர் கேட்க போனீங்களா?
இல்ல பஜ்ஜி நல்லா இருந்தது, பரவாயில்ல மேடம், நீங்க சாப்பிடுங்க.
மைக்
என்ன பாட்டு?
பனி விழும் இரவு.
அதைத்தான் நாங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோமே. பாட்டா பாடணும்.
பனி விழும் இரவு, நனைந்தது நிலவு, இளங்கோயில் இறங்க இசைக்கின்ற பொழுது பூ பூக்கும் ராப்போது பூங்காற்றும் தூங்காது வா வா வா.
வரவா.
வாரே வா. மேடம் பாத்தீங்களா?
மேடம் பேர் என்ன கேளுங்க. பஜ்ஜின்னு சொல்லுங்க.
மேடம் உங்களுக்கு பேர் வச்சிருக்காங்களா? என்ன மேடம்?
அனீஸ் ஃபாத்திமா.
பஜ்ஜி.
அனீஸ் பாத்திமா. நீங்க சிங்கரா? என்ன மேடம்?
அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
அப்புறம் எதுக்கு எங்களை கூப்பிட்டுருக்காங்க? பரவாயில்ல, நீங்க எங்களை விட நல்லா பாடு. ஆனா நாங்க இவங்களுக்கு தெரியாத பாட்டெல்லாம் நாங்க பாடுவோம். ஆமா, எங்கள்கிட்டயே டேலண்டா இருக்கு. சூப்பர். அனீஸ் பாத்திமா அக்காக்காக ஒரு நல்ல அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம்.
வாவ்.
வேற லெவல். நீங்க பட்ஜெட் சாப்பிடுங்க, உட்காருங்க. ஓகே, நெக்ஸ்ட் யாரு யாரு தெரிஞ்சவங்க வாங்க, கிட்ட வாங்க, சீக்கிரம் வாங்க. வர்றீங்களா இல்லையா? வாங்க வாங்க வாங்க. வரீங்களா? பாட்டு பாட வந்தீங்களா? டார்லிங், கிட்ட ஒருத்தர் வந்து பாட்டு பாட வரல, ஒரு போட்டோ எடுக்கணும்ன்றாரு. ரொம்ப தான் குசும்பு. யாருக்குப்பா தெரியும் அந்த பாட்டு? இந்த வாங்க சார். இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் தான் சார்.
வாங்க வாங்க வாங்க.
எந்திரிங்க சார், நில்லுங்க சார். என்ன பாட்டு?
வசீகரா.
அது தெரியும், பாட்டு பாடி காட்டுங்க.
வசீகரா என் நெஞ்சினிலே உன் பொன்மடிகள் தூங்கினால் போதும் அதே கணம் என் உறங்காய் உன் எண்ணங்களின் ஏக்கங்கள் தீரும். நான் சுவாசிப்பதும் நேசிப்பதும் உன் தயவாலே.
சார் உங்க பேரு சார்?
போதும் மாதவன், மாதவன் போதும், மாதவன் மாதவா போதும்.
சார் சார் இது ரீமாசன் இல்லையா?
இல்ல இல்ல
இங்க இருந்து ஹூடி போட்டோன்னே ஆனா பெண்ணான்னு தெரியல.
இல்ல இல்ல, ஐயோ ஒரு மாதவன் அங்க பாருங்க, எடுங்க சார்.
ஓ மாதவன்.
ஐயோ, இதுக்கு தாங்க அவர் மறைச்சு வச்சிருக்காரு, நீங்க போடுங்க. ஐயோ, ஒரு ஆம்பளை மானத்தை இன்னொரு ஆம்பளை வாங்கிட்டேனே. மாதவன் இங்க இருக்காரு, ரீமாசன் எங்க?
ரீமாசன் தெரியல.
ரீமாசன் இல்லையா? பக்கத்துல அப்ப யாரு ஒட்டிக்கிட்டு இருந்தீங்க?
அது ரீமாசன் ஃப்ரெண்டு வாசு.
அது யாரு சார்? அவங்க உங்க ஒய்ஃப் தானே, அவங்க தானே ஒர்க் பண்றீங்க. அப்புறம் என்ன ரீமாசன்? எக்கா என்னக்கா இப்படி பல வளர்த்து வச்சிருக்க, உன் வளர்ப்பே சரியில்லக்கா. சூப்பர். அண்ணன் பேர் என்ன? மதியழகன் அண்ணனுக்கு நல்ல அரங்கம் நேர்ந்த கைதட்டல் கொடுங்க.
இந்த பாட்டு நான் ஃபர்ஸ்ட் டைம் மேல் வாய்ஸ்ல கேட்கிறேன் டார்லிங்.
எஸ், சூப்பர் டார்லிங். மேல் வாய்ஸும் நல்லா இருந்தது, ஒரு படி மேலதான் இருந்தது.
அப்படியா?
ஆமா, நெக்ஸ்ட் சாங் என்ன பாட்டு?
பாடினவங்க மறுபடியும் கிடையாது. வாங்க வாங்க, கிட்ட வாங்க சார். சார் வாங்க சார், வாங்க சார், கொஞ்சம் வாங்க சார், வாங்க சார், ஃபாஸ்டா வாங்க சார்.
சபாஷ்.
என்ன பாட்டு சார்? பாட்டா பாடணும்.
குயில் பாட்டு ஓ வந்ததென்ன இளமானே.
ஆத்தாடி
அவ்வளவுதான் தெரியும் நம்மளுக்கு.
அவ்வளவுதான் தெரியும்.
கூ யார் சொன்னது? கூ கூ யார் சொன்னது?
கூக்கூனா அது நான் தான், நான் நல்லா பாடுவேன்.
கூ கூ நாங்களே அது கூ குரில். அவர்கிட்ட மைக்கு கொடுங்க.
அவர்கிட்டே கொடுத்துருவா sir.
Super sir, super sir. உங்க பேர் சார்?
மகேந்திரன்.
மகேந்திரன், என்ன கலர் பிடிக்கும்? என்ன கலர் பிடிக்கும்?
Colour white.
Colour white. என்ன மாதிரி மணப்பெண் எதிர்பார்க்கறீங்க? கொடுங்க சார் மைக்க.
குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணு இருந்தாலே போதும்.
எத்தனை தடவை பண்ணுவாங்க? குடும்பத்துக்கு ஏத்த பொண்ணா? ஏற்கனவே கூட ஒய்ஃப் தான் வந்திருக்காங்க. சூப்பர் டார்லிங். இன்னும் ஒரு பாட்டு, இன்னும் ஒரே ஒரு பாட்டு.
இன்னொரு பாட்டா? கை
பாடாதவங்க டக்குன்னு கை தூக்குங்க. ஓகே, ரதி பாடுறதுக்கு ரெடியா இருக்காங்களா? நீங்க என்ன பாட்டு பாடினா போட்டாலும் அவங்க பாடிடுவாங்க. வாங்க ரதி, இங்க வாங்க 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 ரதி.
வாங்க.
நல்லா போகணும், அதுக்காக தான் உங்ககிட்ட கொடுக்குறேன்.
சொன்னா okay okay, love you.
Thank you same to you.
ஆஹா ஆஹா ஆஹா, என்னமா வாசிக்கிறாயா பாரு சார், நீங்க எப்படி வாசிக்கிறீங்க? ஆஹா
இங்க பின்னாடி ஒருத்தர் கை தூக்குறாரு, என்
Okay.
மேடம், என்ன பாட்டு?
தெய்வம்.
ஆமா,
சுந்தரி நீயும் சுந்தரன் வேணாம், அவாய்ட் பண்ணிடுவா.
டான்ஸ் வேணாம், டான்ஸ் வேணாம்.
இல்ல ஆடுங்க.
என் ஹஸ்பண்ட் அங்க இருக்காரு.
என் ஒய்ஃப் ஊர்ல இருக்காங்க, ஹஸ்பண்ட் அங்க இருக்காரா?
இல்ல டார்லிங், அவரோட சேர்ந்து சுந்தரி நானும் ஆடணும்னு ஆசைப்படுறாங்க.
அப்படியா? எங்க சார் இருக்கீங்க? என்ன சார் ஒளிஞ்சுக்கிட்டு நிக்கிறீங்க?
என்ன பண்ண சொல்றீங்க?
ஆஹா டார்லிங் சூப்பர், கரெக்டா?
கரெக்ட் டார்லிங், வர சொல்லுங்க அவரை.
அப்ப வாங்க, கமலஹாசனை கூப்பிடுங்க.
டிஜே பாட்டு போடுங்க, டிஜே பாட்டு போடுங்க டிஜே.
ஊர்வசி மேடம் ரெடியா இருக்காங்க. இத போட்டாருங்க. அப்படியே கமலஹாசனா வரணும் நீங்க. ஆஹா, ஸ்லோ மோஷன்ல வேற வராங்க. என்னங்க குடும்பமே கலை குடும்பமா இருக்காங்க இங்க.
நீங்க தான் டெல்லி கணேஷ் வாங்க.
கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட். நான் டெல்லி கணேஷ் வாழ்த்து சொன்னேன். ஐயோ குளிர் ஏற்கனவே, நீங்க வேற காலைல வாசம் வேற வாங்குறீங்க. Correct correct, it's right answer. நல்லா ரதிக்கு நல்ல கை இருந்துட்டுங்க. Hello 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 hello.
Super darling, பயங்கர இன்ட்ராக்ஷனா போயிட்டே இருக்கு. எல்லா பாட்டையும் கண்டுபிடிச்சீங்க, சூப்பர். ஏன்னா ஒரு